வாழ்க்கையில ஒரு தடவையாவது திருப்பெருந்துறை போகணும். மனுஷனா பிறந்தா திருப்பெருந்துறையில போய் ஒரு நாள் தங்கணும். நவக்கிரகம் கிடையாது, கொடிமரம் கிடையாது, நந்தி கிடையாது, பரிகாரம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அங்க ஆத்மாவுக்கு தான் லிங்கம், ஆத்ம லிங்கம்னு பேரு அந்த சுவாமி. அப்படியே புழுங்கரிசி சாப்பாடு அப்படியே கொட்டி அந்த ஆவிக்கு தீபாராதனை காட்டுவாங்க. ஆவி உடையார் ஆவுடையார், நம்முடைய ஆவியை உடையவர் அந்த ஆவுடையார். அம்பிகை பேரு யோகாம்பிகைன்னு பேரு. பீடம் மட்டும்தான் இருக்கும், அங்க அம்பாள் கிடையாது. மணிவாசகர் ஆசைப்படுகிற ஒரே கோயில். அவர் சொல்றார், உன் கோயில் வாயிலில் பிச்சனாக்கினாய். எந்த கோயில்ல? திருவாரூர் கோயிலா, சிதம்பரமா? இல்ல, திருப்பெருந்துறை கோயில் வாசல்ல போய் பிச்சை எடுக்கணும். திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு ஆட்சிக்கு உட்பட்ட ஆலயம். அந்த சுவாமி கோயில்ல நம்முடைய சன்னிதானம் அவர்கள் நிறைய திருப்பணிகள் செய்து இப்போ விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தி கொண்டு வராங்க.